அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளானது விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. அது எப்படி இங்கே வந்திருக்குது? நேற்று தானே எயிட் நைன் செவன் சேர்க்கை இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கும் எப்படி வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பங்குனி மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது ஏப்ரல் மாதத்தின் ஒன்பதாம் தேதி இங்கே நமக்கு ஒன்பதுங்கிற எண் வந்துருச்சு. அடுத்தது இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணும்போது ஏழு அப்படின்னு வந்து கிடைக்குது. அப்போ எயிட் நைன் செவன் அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடைச்சிருது. இந்த நம்பரை எந்த நாளில் பயன்படுத்தினோம்னாலும் அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு உடனடியாக ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு பண வரவு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இது போல் சேர்க்கையில் அது வந்திருக்குது அப்படிங்கும்போது அந்த நாளில் நம்ம அதை யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் உண்மையாலும் உங்களுக்கு பண தேவை இருந்ததுன்னா மட்டும் அந்த நம்பரை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணணும்னு நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ரெட் கலர் பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் எயிட் நைன் செவன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் கிடச்சிரும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த எண்ணெய் பயன்படுத்தி அவங்களுடைய அவசர தேவைக்கான பண வரவு வந்து பூர்த்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் உங்களுக்கு அது மாதிரி எமர்ஜென்சியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இன்றைக்கி அதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பங்குனி உத்தரமானது நமக்கு ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் வருது இல்லைங்களா. இப்போது நீண்ட நாட்களாக திருமணம் வந்து தடையாயிட்டே போயிட்டுருக்குது, இன்னும் வரன் வந்து அமையவே மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பங்குனி உத்தர நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு நிச்சயம் வந்து பலன் கிடச்சிரும்னே சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடச்சிரும். அதுவும் பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் ஆன நாள். மேலும் நிறைய தெய்வங்கள், அதாவது இப்போ நம்ம வழிபாடு செய்யக்கூடிய சிவபெருமானாகட்டும் மகாவிஷ்ணுவாகட்டும் நிறைய கடவுளுக்கு திருமணம் அப்படின்னு ஒன்று நடந்தது பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்தர நட்சத்திரத்துலன்னு சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்தர நாளில் நம்ம வந்து திருமணம் வந்து கை கூடணும். அதாவது இப்போ நம்ம வீட்டில் இந்த வயசில் இருக்கிற பையன் பொண்ணுக்காகட்டும், இல்லை நம்மளுடைய உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் யாருக்காவது இது போல் திருமணமாகாமல் தடையாயிட்டே இருக்குது அப்படிங்கும்போதாகட்டும், நேற்று நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பாடல் குறித்தும் வந்து அதில் நான் சொல்லியிருப்பேன். அந்த பாட்டை ஆறு முறை வந்து படித்து நான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது எண்ணி நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளார நிச்சயமாக வந்து நல்ல இடத்துல வரன் அமைஞ்சு அவங்களுடைய திருமண வாழ்க்கையானது ஓஹோன்னு அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு பாருங்கள், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தது அப்படிங்கும்போது அந்த புண்ணியமும் உங்களுக்கே கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போயிடலாம். அற்புதமான இந்த புதன்கிழமை நாளில் பணவரவிற்குண்டான பரிகாரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் புதன்கிழமை நாளில் வெந்தயம் வைத்து பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுட்டு வரோம். ஏன்னா வெந்தயத்துக்கு பார்த்திங்கன்னா பணவசிய சக்தி வந்து அதிகம். அதனுடைய குணமே வந்து பசைத்தன்மை உடையது. அதனால் பணம் வந்து நம்மளை விட்டு செல்லாமல் வந்து பார்த்துக்கும். அதாவது பசை போல் நம்மக்கிட்டே ஒட்டிக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு செலவும் வராது. அப்படியே வந்து நம்ம ஏதாவது சுப செலவுகள் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த பணமானது ரெண்டு மடங்கு வேகமாக நம்மிடமே வரக்கூடிய திறனையும் வந்துட்டு இந்த வெந்தயம் வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் புதன் பகவானுக்கு உரிய தானியமாக இந்த வெந்தயம் இருக்கிறதுனால தான் புதன்கிழமை நாளில் இந்த வெந்தய பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து சேனலில் போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கும் நம்ம இதை வச்சு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். ஆனால் ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும்னு சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் இல்லை வேற எங்கேயோ தங்கியிருக்கீங்கனாலும் அங்கேருந்து அந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த டைம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாள்னாவே புதன் ஓரைங்கிறத பெஸ்ட்டு. அது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் வரும். ஒருவேளை அந்த நேரம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற நேரத்தில் எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாகவும் இருக்கலாம், பீங்கானாகவும் இருக்கலாம், சில்வராகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு டம்ளரில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு அஞ்சு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணவரவுக்காக செய்கிறோம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாக இருக்கிறத காட்டிலும் அஞ்சு ரூபாயாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா புதனுக்குரிய எண்ணெய் அஞ்சுன்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால் அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை நீங்கள் நல்லா கழுவி தொடச்சிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ரெட் கலர் பேனாவை யூஸ் பண்ணி உங்களுடைய இடது மணிக்கட்டில் எயிட் நைன் செவன் வந்து எழுதிக்கோங்க.
எங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி இல்லை, சாதாரணமாக பணவரவு வேணும் அப்படின்னு மட்டும் நினச்சிங்கன்னா நீங்கள் அது எழுதணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ நான் சொல்கிறத மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இங்கே பேனாவுக்கே வந்து வேலை கிடையாது. அது செய்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பேனா தேவைப்படும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம், நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த அஞ்சு ரூபாயும் அந்த வெந்தயத்தையும் வந்து வச்சுக்கோங்க. உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அப்படியே கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை குறைந்தது ஐந்து முறையாவது நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இல்லைன்னா பதினோரு முறை சொல்கிறது இன்னும் சிறப்பு. அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Find count divine, find count divine, find count divine. இந்த ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இங்கே காம்பினேஷனாக கொடுத்துருக்கும் போது இன்னும் அதீத சக்தி வாய்ந்ததாக மாறி இருக்கும். இப்படி சொல்லி முடித்த கையோட விசுவலைசேஷன் பண்ணணும். அதாவது எப்போவுமே நான் சொல்லுவேன் இல்லையா, இந்த மாதிரி நம்ம ஒரு மெத்தடை செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நடந்துட்டால் எப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணணும்னு. இப்போ நீங்களும் வந்து உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் நம்ம பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகுது, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணி முடிச்சுட்டு இந்த அந் வெந்தயம் வச்சுருந்த பாருங்கள், அந்த வெந்தயத்தை மட்டும் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு அந்த அஞ்சு ரூபாயை எடுத்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸில், பீரோவில் எங்கே வேணாலும் வந்து வைக்கலாம். இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே நீங்கள் வெந்தயத்தை போட்டீங்க. இப்போ இந்த தண்ணீரை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு திரும்பவும் அதே சுவிட்சோட வந்து சொல்லுங்கள், find count divine, find count divine, இதை வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணீர் வந்து நீங்கள் அப்படியே குடிச்சிக்கோங்க. வெந்தயம் வந்து உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலைன்னு நினச்சாலுமே கூட நீங்கள் அது ஒரு மாத்திரை மாதிரி நினச்சிட்டு அப்படியே வந்து முழுங்கிடுங்க. அதை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, வேறு எதுவும் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அந்த வெந்தயத்தை நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து செலுத்தணும். அதனால் நீங்கள் அவசியம் வந்து தண்ணீரோடு சேர்த்து முழுங்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணீர் தேவைப்பட்டுச்சுன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஆனால் அவசியம் இந்த வெந்தயத்தை நீங்கள் முழுங்கிடணும். இவ்வளவு தான் பரிகாரம். இது உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, நான் சொன்ன அந்த ராகு காலத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.